உன்னாமம் என்னாவில் மறந்தறியே. என்ன பண்ணுமா? கரியவன் நிலவுலாவிய நின்மலி வேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர்சிலம்படி
வாழ்த்தி வணங்குவார். திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம். மகாரம் நடுவே வளைத்திடும் சக்தியை வகாரம் வளைத்திட்டு பிளந்து ஏற்றி அகாரம் தலையா இருகன் சிகாரமாய் நகார வகாரம் நற்காலது நாடுமே. நாடும் பிரணவ நடுவு இரு பக்கமும் ஆடும் அவர் வாய் அமர்ந்தங்கு நின்றது. நாடு நடுவுள் முகநம சிவாய ஆடும் சிவாய நம புறவட்டத்து ஆயதே. ஆயும் சிவாய நம சிவாயன ஆயும் நம சிவாய நம சிவாயன ஆயுமேவாய நம சியனு மந்திரம் ஆயும் சிகாரம் தொட்டு அந்தத்து அடைவிலே. எங்கும் திருமேனி எங்கும் சிவசக்தி எங்கும் சிதம்பரம் எங்கும் திருநட்டம் எங்கும் சிவமாயிருத்தலால் எங்கெங்கும் தங்கும் சிவனருள் விளையாட்டதே. சிற்பரஞ்சோதி சிவானந்த கூத்தனை சொற்பதமாமந்த சுந்தர கூத்தனை பொற்பதை கூத்தனை பொற்றல்லை கூத்தனை அற்புற கூத்தனை யாதறிவாரே. வேதங்களாட மிகு ஆகமமாட கீதங்களாட கிளரண்டம் ஏழாட பூதங்களாட போன பொழுது ஆட நாதம் கொண்டு ஆடினார் ஞானானந்த கூத்தே. உம்பர் கூத்தனை உத்தம கூத்தனை செம்பொற்திரு மன்ற சேவக கூத்தனை சம்பந்த கூத்தனை நற்பதை கூத்தனை இன்புற நாயகர்கள் வைத்தே. மாணிக்க கூத்தனை மந்தில்லை கூத்தனை உன்னுற்ற மன்ற புதுசடை கூத்தனை தேனுற்ற சோதி சிவானந்த கூத்தனை ஆணிப்பொற் கூத்தனை யாருரைப்பாரே. காளியோடு ஆடி கனகாசலத்தாடி கூலியோடு ஆடி கோடையத்தே ஆடி நீரே நீதி கால் நீர்வான் ஆடி நானொரு அம்பலத்தே ஆடும் நாதனே. ஆதி பரநாட அங்கைகளாட போதும் தடையாட உம்மத்த முற்றாட பாதிமதியாட பாரண்ட மீதாட நாதமோடு ஆடினான் நாராயண நாட்டமே. ஆடிய காலம் அதற்சிலம்பு ஓசையும் பாடிய பாட்டும் பலவான நட்டமும் கூடிய கோலம் குருபரன் கண்டாட தேடியுள்ளே கண்டு தீர்த்தற்றவாறே. அம்பலமாவது அழகராசரம் அம்பலமாவது அரிபிரானடி அம்பலமாவது அப்புத்தி மண்டலம் அம்பலமாவது அஞ்செழுத்தாகும்.